டேய் மோன, ஒன்றும் எங்கேயுமே ஆட்டியே போறதுக்கு இல்லை.
சொல்லு நைனா. சரி நைனா.
அதை சும்மா போனோம்னு வச்சுக்க, உங்க அம்மா ஜவுர் ஜவுர்னு ஜவுரி போடுவா நம்மள.
ஆ. அம்மா, இப்போ என்ன நைனா பண்றது?
எத்தனா ஒன்று ஆட்டே போடணும், போட்டு தான் எடுத்து போனோம்.
நைனா, உன் திட்டு புத்தி என்ன சொல்லி தெரியாது நைனா.
ஏய் வாய் கண்ணு கீ கண்ணு உனக்கு சொல்ல பண்ண ரோட்டில் போறவங்க சொல்ல முடியும் நான்.
வா நைனா. சரி நைனா.
வா, அதோ தெரியல பாரு, அங்கே போகலாம்.
என்ன நைனா?
இருடா, அது இன்னும் வழியே இருக்குது, என்னன்னு பாத்தியா?
நைனா, எப்படி நைனா உன் கண்ணுக்கு மட்டும் தெரியுதா?
தெரியாது ஏடா, யாரும் கிடையாது. கேட்டு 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 கேட்டு
நைனா, என்ன நைனா போன் பாக்ஸ் மாதிரி இருக்குது?
எட்டு எட்டு போன் பாக்ஸே தான்.
ஆ.
டேய், திறந்து போடுறதுனா போன் ஒன்று இருக்க போதியா?
சரி நைனா. நைனா, உள்ள ஒண்ணுமே இல்லை நைனா. நைனா, உனக்கு தான் பல வித்தை தெரியல, ஏதாவது சொல்லு நைனா.
டேய், ஐடியா வந்துடுச்சு. ஆனா நம்ம இப்படியே போனா உங்க அம்மா வாசி கூட ஏற விட மாட்டான்.
ஆ. சரி நைனா.
ஒரு கல் ஒன்று எடுத்து அது உள்ள வச்சு பாக்ஸ் பண்ணி போவோம்.
சரி நைனா.
எவனா ஒருத்தன் இறப்பான், அவன் தலைமலை கட்டி நான் போயிடலாம்.
சரி நைனா. பலே கிளாடி நைனா நீ.
கம்முன்னு மூடிட்டான் வச்சு வேலை.
சரி, வா நைனா.
டேய், இந்த பாரு, இது பாரு, எடு.
சொல்லு நைனா. நைனா புடி நைனா. நைனா, ஏதோ மூணு நைனா. இதோ இதெல்லாம் போட அதில் போடவா?
எதெல்லாம் ஒன்று வெயிட்டா, அது போதும்டா போதும்டா.
ஆ நைனா. நைனா இரு நைனா, வெயிட் ஆகு நைனா. அப்பதான் போகணும்னு நம்புவாங்க. சரி விட்டு வாண்ணா, இது உள்ள போகல இது.
ஆ சரி மூடு. ம், அது வரைக்கும் மூடு, அவ்வளோதான்.
இதான் நைனா. நைனா. இதான் நைனா.
எவனா இருக்கிறானா பாரு.
வாண்ணா, அப்படி போவான் நைனா. அது ஊர் வீட்டில் அங்கே இருக்கு, அப்படி போவான் நைனா. நடந்து நடந்து கால்லாம் வலிக்குதுண்ணா. இன்னும் எவ்வளோ தூரம் நைனா?
ஏய் இருடா, எவனா ஒருத்தன் மாட்டுவான், அவன் தலைமலை கட்டி நம்ம வீட்டுக்கே போயிடலாம்.
சரி நைனா, வா நைனா.
அக்காவுக்கு வேறு நாளைக்கு பர்த்டே, எதனா ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கி கொடுக்கணும். போனால் வாங்கி கொடுத்தா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். வாட்சி, ஆஹா, ஃபோனு தான் கரெக்டு. ஃபோனை வாங்கி கொடுத்துருவோம்.
டேய், இந்த ஒருத்தன் வரான், அவன் தலைமலை கட்டிட்டு குத்துட்டு காசை கந்து போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
சொல்லு நைனா. ஆமா நைனா. சரி நைனா. சரி நைனா, வா நைனா.
தம்பியா, இப்படி எங்க போறா?
நான் எங்கே போனால் உனக்குண்ணா?
ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் ஊருக்கு புதுசு.
அதுக்கு செல்லு கடி வந்து என்ன கேட்குறா?
இந்த செல்லு கடை எங்க இருக்குதா?
ஏன் இந்த ஊரில் நான் மட்டும் தான் கேட்குறேன், நான் வேற யாருன்னா போய் கேளு.
இந்த பூஜை கொஞ்சம் ஒன்று ஏமாற்ற முடியாது.
நைனா, இவன் விட்டா வேற ஆளு கிடைக்காது. நைஸாக பேசி இவன் தலையில கட்டிட்டு நைனா.
ஒன்றும் இல்லைப்பா, இந்த போனை விற்கணும், கடை எங்க இருக்குதுன்னு கேட்டேன்.
என்னது போனை வைக்கணுமா? என்னடா இது, கும்பிட போன தெய்வம் குதிரைகளை வந்த மாதிரி இருக்குதே.
இந்த பாருப்பா, எனக்கு எதுவும் தெரியாது, பெரிய செல்லை கொடுத்துட்டான். சரி நானும் வாங்கிட்டேன். திறந்து பார்த்தா இது நம்மளுக்கு படிப்பு கிடையாது, அவளுக்கும் கிடையாது. என் முன்னாடி எடுத்துமா அது வாணியே வேணாம் அப்படின்றா. அதுதான் யாருன்னா கொடுத்துடலான்னு போறேன்.
உங்களை பார்த்தா பச்சை ஒரு மாதிரி இருக்கீங்க, கொஞ்சம் வாங்கிக்கிங்க. 2000 தான் இது.
பச்சை மாதிரி இருக்குதா? 10ஆம் கிளாஸ் கூட தாண்டல, நம்மள போய் பச்சை வேணுன்றானுங்க.
சரியா, இது 1500 ரூபாய்க்கு கொடுக்குறியா? நான் வாங்கிக்கிறேன்.
நேதா 1500கா? 10,000 ரூபாய் போடு. அந்த கசமாலம் வேணான்னு சொல்லிட்டு நான் கொடுக்குறேன், நீ 2000 ரூபாய் கூட வாங்குறதுக்கு ஓட பார்க்குதா? அட போயா.
வாணா போவான்.
நான் 1500 போய் கேட்குறேன்.
10,000 ரூபாய் போகணுன்றாங்க, 2000 ரூபான்றாங்க, 1500 ரூபாய் கேட்டால் தர மாட்டாங்களே. சரி, 2000 ரூபாய் 500 ரூபாய் தானே எக்ஸ்ட்ரா இருக்குதே, போய் வாங்கிக்குவோம். நோ நோ நோ, நில்ல நில்ல நில்ல.
வாணா வேற காசு சொல்லுப்பா, என்னப்பா?
அந்த போன் நானே வாங்கிக்கிறேண்ணா.
நைனா ஆடே வந்து மாட்டுது நைனா, கொடுத்துரு நைஸா.
2000 ரூபாய் தான், அதுக்கு 10 பைசா கம்மி வேணா நான் வாங்க மாட்டேன்.
நைனா பொறுமையா பேசு நைனா, அவன் ஏமாந்து ஓடுற போறான்.
சரிண்ணா சரிண்ணா.
புடிச்சுக்கோ.
மூட மாட்டோம் மூடம்
ம்
நோ போன் திறந்து பார்க்கலாம்ல.
வேணாம் வேணாம் வேணாம், வீட்டில் போய் திறங்க.
நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். ஆமாம், அக்காவுக்கு கிஃப்ட்டு கொடுக்கணும், பாக்ஸ் பேக் பண்ணி எடுத்து போயிடலாம். சரிண்ணா, என்னண்ணா 2000 ரூபாய்.
கொடு. ஓ டேய், 2000 மாட்டுச்சு. கிளம்பு கிளம்பு கிளம்பு.
நைனா வா நைனா, போவான் பாஸ்டா. எப்படி நைனா உன் மூளை எப்படி வேலை செய்யுதா?
இதான் இப்படிதான் ஐடியா பண்ணோம்.
நைனா 2000 கிடச்சிச்சு நைனா, வா நைனா போ சீக்கிரமா.
போதும், திருப்தியா போச்சு.
அம்மா வேற சந்தோஷப்படும்.
அது கரெக்டு.
ஓகேவா?
அவ்வளோதான்.
புது போனே கிடச்சிச்சு. எடுத்து போய் பேக் பண்ணி அக்காவுக்கு பர்த்டே கிஃப்டாக குத்துற வேண்டியதுதான்.
நாளைக்கு வேற பர்த்டே, இவளுங்க பார்ட்டி கேட்பாளுங்க, அவளுங்க என்ன கொடுக்கறதுனே எனக்கு தெரியல.
அந்த குரங்கு மூஞ்சிங்களை ஏமாற்றி போன் வாங்கியாச்சு. அக்காவுக்கு பர்த்டே கிஃப்ட்டு குத்துற வேண்டியது தான். ஃபோன் பண்ணி பார்க்கலாம், அக்கா எங்கே இருக்குதுன்னு தெரியல. கம்பெனிலேருந்து வீட்டுக்கு வந்துச்சா இல்லையான்னு தெரியல. எதுக்கும் ஃபோன் பண்ணி கேட்பேன் எங்கே இருக்குதுன்னு. ஹலோ அக்கா, எங்கே கேட்குறா?
கோயில் தெருவுக்கா வந்துன்னு இருக்க?
அக்கா உடனே வாக்கா.
உடனே வரவா? சரி சரி, வரேன் வரேன், வெயிட் போனேன்.
சரிக்கா.
என்னடா தம்மு மூஞ்சி, உடனே வா உடனே வான்னு ஃபோன் பண்ண?
என்ன உனக்கு பொண்ணாளுன்ட்டு நான் கிஃப்ட் வாங்கி வச்சேன், என்னை இப்படி திட்டுறா?
டே டே டே, சாரி சாரிடா. பிறந்த நாளும் கிஃப்ட் வாங்கி வச்சியா? காமி எனக்கு.
நீ தான் என்ன திட்டின, காட்ட மாட்டேன் போ.
சரி சரி சரி, செல்லம் இல்லை, கிஃப்ட் காமி அக்காக்கு காமி.
காட்டுவேன்.
ஆ ஐ
இந்த போன் வாங்கிக்கிறேன் உனக்கு.
போனா?
ஆ
ஏய் சூப்பரா, எவ்வளோடா?
10,000 ரூபா போன 2000 ரூபான்னு வித்துட்டானுங்க கேனியனுங்க.
யாரா அது?
அங்க குரங்கு மூஞ்சி போட்டு இருந்தானுங்க ரெண்டு பேரு, அவனுங்க தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ ஐ ஓபன் பண்ணு.
ஏக்கா இருக்க இருக்கா, நான் கண்ணு முடிக்கிறேன், அப்புறம் தருன்னா. தருக்கா.
சரிடா சரிடா. டடடை. டேய் சிக்கன திறந்து பாரு. நானே
என்னக்கா இது?
2000 ரூபாய் குத்து யார்ட்டடா ஏமாந்த? இத கல்ல வச்சு குடுத்துருக்கானுங்க போனுன்ட்டு.
ஏக்கா ரெண்டு பேரும் வந்தாங்கக்கா, போனுக்குது எங்க பொண்டாட்டிக்கு பிடிக்கல வாங்கிக்கன்னு சொன்னாங்கக்கா. ஆனா போன் பாக்ஸ் மட்டும் திறக்க உள்ளுக்கா.
ஏய் முட்டாள், அவனுங்க எங்க இருக்கிறானுங்க?
அப்பயே டவுட் பண்றேன் நானு.
அவனுங்க எங்க இருக்கிறானுங்க?
இப்படிக்கா தாங்க போனானுங்க.
ஒழுங்கா வா, அவனுங்கள என்ன பண்ற? வா வா, ஒழுங்கா வா வா. ஏமாந்து வந்துக்குது, வாடா ஒழுங்கா வா.
என்ன?
அது நிக்கிறானுங்களே ரெண்டு பேரு, அவனுங்க தாங்க போன என்கிட்ட குத்தி ஏமாத்துறனுங்க.
ஆ. அது அடிக்கானே ஆனா? வா வா வா, என்னன்னு கேட்கலாம் அவனுங்கள.
ஆமாக்கா.
ஆ?
டேய் நில்லுங்கடா, டேய் நில்லுங்கடா.
ஏமாத்துறானுங்க. போ போ, அவனை புடி போ. டேய் நில்லுங்கடா.
நைனா யார் நைனா?
ஏய், அந்த பூசிங்க மூஞ்சியே நம்ம செல்லு வித்த பார், அவனுக்கு ஏதோ தெரிஞ்சு போயிடுது, அதனால தான் அவன் ஓட வாங்கிட்டுங்கன்னு.
ஆமா நைனா. ஆமா நைனா, அந்த பாக்ஸ்ல நம்ம கல்லு போட்டோம்ல, அது அவங்களும் தெரிஞ்சு ஓடிடுறாங்க.
ஆ
புல்டோசர் இது பாக்குறதுக்கு.
ஆ, கூட்டி போய் ஓடு ஓடு ஓடு.
வா, நம்ம பெஸ்ட்ல போதும், ஓடிடலாம் வா.
டேய் அறிவு கேட்டவனே, அவங்க ஓடிட்டாங்கடா. சரி காசு ஏது உனக்கு இந்த போன் வாங்கறதுக்கு?
நீ வாடகை கட்ட வச்சிருந்தல காசு, அந்த காசு எடுத்துன்னு வந்தாங்க வாங்கினேன்.
ஆ. அட பாவி, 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 வாடகை கீடகை நானே சேர்த்து சேர்த்து தேவையில்லாம பண்ணிருக்கானே, தேவையில்லாம பண்ணிருக்கானே.
அடிக்காதக்கா விட்டுருக்கா, அடிக்காதக்கா விட்டுருக்கா, தெரியாம விட்டுருக்கா.
அவனை இரு, அவனை உதைக்கணும் இரு.
உனக்கு ஏமாத்திட்டு போனதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? என்ன அக்கா சரியான அடிச்சிச்சு. இன்னொரு வாட்டி யாருக்கிட்டையும் ஏமாறக்கூடாது.